வணக்கம். இன்னைக்கு நாம Kalyan Jewellers இந்தியா லிமிடெட், அதாவது கல்யாண் ஜுவல்லர், இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அவங்களோட ஃபைனான்சியல் ரிப்போர்ட்ஸ், இன்வெஸ்டர் மீட்டிங்ல பேசுனதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதோட நோக்கம் என்னன்னா, Kalyan Jewellers எப்படி பிசினஸ் பண்றாங்க, அவங்க காசு பணம் விஷயம் எப்படி இருக்கு, ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன, என்ன மாதிரி ரிஸ்க் இருக்குன்னு ஒரு தெளிவான ஐடியா உங்களுக்கு கொடுக்கறது தான். சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல Kalyan Jewellers என்ன பண்றாங்க? 1993ல திரு டிஎஸ் கல்யாணராமன் ஆரம்பிச்ச கம்பெனி இல்லையா? ஆமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு லேப் ப்ரொமோட்டர்ஸோட நடத்துற கம்பெனி. அதாவது ஆரம்பிச்சவர் திரு கல்யாணராமன். அவரும் அவங்க குடும்பமும் இன்னும் இதுல பெரிய அளவுல இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஓஹோ, அவங்க கிட்ட இன்னும் கணிசமான ஷேர்ஸ் இருக்கு, நிர்வாகத்திலையும் இருக்காங்க. இதனால என்னன்னா, கம்பெனியோட நீண்ட கால பார்வைக்கும் அவரோட இவங்களோட முடிவுகளுக்கும் ஒரு நல்ல கனெக்ட் இருக்கு. உதாரணத்துக்கு ஜூலை 2025 பாத்தீங்கன்னா திரு கல்யாணராமன் கிட்ட மட்டும் கிட்டத்தட்ட 22.29% ஷேர் இருந்துச்சு. மொத்த ப்ரொமோட்டர் குரூப் கிட்ட மெஜாரிட்டி ஷேர் இருக்கு. அவங்க தங்கம், வைரம் இந்த மாதிரி நகைகளை டிசைன் பண்ணி தயாரிச்சு இந்தியாவிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி விற்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு போட்டியே இல்லையா? மார்க்கெட்ல இவங்க மட்டும்தான் இருக்காங்களா? ஐயோ, அப்படி இல்லவே இல்லை. போட்டி பயங்கரமா இருக்கு. பெரிய ஆளுங்க இருக்காங்கல்ல, டைட்டனோட தனிஷ்க், அப்புறம் மலபார் கோல்டன் டைமண்ட், இவங்கெல்லாம் பெரிய போட்டியாளர்கள். சரி சரி, இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிற ஆயிரக்கணக்கான சின்ன ஆர்கனைஸ்டு இல்லாத நகைக்கடைகளும் பெரிய போட்டி தான். கல்யாண் வந்து மார்க்கெட்ல முதல் 5 இடத்துல இருந்தாலும் இது வந்து யாரும் ஈஸியா ஜெயிக்க முடியாத ரொம்ப காம்படிட்டிவான ஒரு ஃபீல்டு. ஓகே, இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வச்சிருக்காங்களே, இதை எப்படி மேனேஜ் பண்றாங்க? அவங்களோட பிசினஸ் மாடல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அவங்க வந்து ஒரு ஹைபிரிட் மாடல் மாதிரி ஃபாலோ பண்றாங்க. எப்படின்னா, ஹைபிரிட் மாடலா? ஆமா, அவங்களே சொந்தமா நடத்துற ஷோரூம்களும் இருக்கு. அதே நேரத்துல ரொம்ப வேகமா பிரான்சைஸ் நெட்வொர்க்கிங்கையும் வளர்த்துட்டு வர்றாங்க. நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்ப்போம். எல்லா கஸ்டமர்ஸையும் மையமா வச்சுதான். அப்போ இது முக்கியமா தங்கத்தை நம்பி இருக்கிற பிசினஸ்ன்னு சொல்லலாமா? கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. இதை நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட், அவங்களோட வருமானத்துல பெரும் பகுதி மலர் தங்கம் விற்கிறதுல இருந்து தான் வருது. அதனால உலக மார்க்கெட்ல தங்க விலை ஏறுனாலும் சரி இறங்குனாலும் சரி, இல்ல மக்கள் தங்கம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுறாங்களா இல்லையாங்கிறதும் சரி, இது எல்லாமே கல்யாண் ஜுவல்லர்ஸை நேரடியா பாதிக்கும். இவங்களுக்கு இந்தியாவுக்கு வெளியேயும் கடைகள் இருக்குன்னு சொன்னீங்களே, அது எந்த அளவுக்கு முக்கியம்? ஆமாம், அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். குறிப்பா மிடில் ஈஸ்ட்ல UAE, Qatar, Oman, Kuwait மாதிரி நாடுகள்ல ஒரு பஸ் 36 ஷோரூம் வேணா வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற இந்தியன் கம்யூனிட்டியை வந்து டார்கெட் பண்ணி தான் மெயினா பண்றாங்க. இந்தியால பாத்தீங்கன்னா ஒரு 287 ஷோரூம் இருக்கு. ஆக மொத்தம் ஒரு 400க்கு மேல ஷோரூம் இருக்கு உலகம் பூரா. ஓஹோ, இப்போ அமெரிக்காவிலையும் கடை திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா குளோபலா எக்ஸ்பாண்ட் ஆயிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ கொஞ்சம் ஃபைனான்ஸ் பக்கம் வருவோம். நம்பர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது? கடந்த சில வருஷமா எப்படி வளர்ந்து இருக்காங்க? ஃபைனான்சியலா பாத்தீங்கன்னா கடந்த 5 வருஷத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான க்ரோத் ஒன்று காட்டியிருக்காங்க. சேல்ஸ்ல வருஷத்துக்கு சராசரியா 20% கூட்டு வளர்ச்சி, அதாவது CAGR 20% CAGR சேல்ஸ்ல நல்ல வளர்ச்சி தான். ஆமாம், அதை விட முக்கியமா லாபத்துல பிராஃபிட்ல வருஷத்துக்கு சராசரியா 28% கூட்டு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஓஹோ, லாப வளர்ச்சி சேல்ஸ் வளர்ச்சியை விட அதிகமா இருக்கே. இது எதை காட்டுது? இது ஒரு நல்ல கேள்வி. இது ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஒன்னு, அவங்க அதிக மார்ஜின் உள்ள பொருட்கள், உதாரணத்துக்கு ஸ்டட்டட் ஜுவல்லரி, அதாவது கற்கள் பதிச்ச நகைகள், அதை அதிகமா விற்க ஆரம்பிச்சிருக்கலாம். சரி, இல்லைன்னா அவங்களோட ஆபரேஷன்ஸ் இன்னும் திறமையாக்கி செலவுகளை குறைச்சிருக்கலாம். இந்த ரெண்டும் சேர்ந்ததுனால கூட லாபம் இந்த அளவுக்கு அதிகமா வளர்ந்திருக்கலாம். அவங்களோட வருமானம் மார்ச் 2020ல சுமார் 10,101 கோடியா இருந்தது. இப்போ கடைசியா பார்த்த 12 மாசத்துல TTM 26,794 கோடி வரைக்கும் போயிருக்கு. பிசினஸ்ல இருந்து வர்ற கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்கு? இந்த விரிவாக்கத்துக்கெல்லாம் பணம் போதுமானதா இருக்கா? நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஃப்ரம் ஆபரேஷன்ஸ் வந்து ஸ்டேபிளா தான் இருக்கு, பாசிட்டிவா இருக்கு. இது வந்து அவங்களுடைய நோட் எக்ஸ்பான்ஷன் பிளான்ஸுக்கும் முக்கியமா கடனை குறைக்கிறோட முயற்சிகளுக்கும் தேவையான பணத்தை கொடுக்குது. அவங்களுடைய EBITDA margin, அதாவது வட்டி, வரி, தேய்மானம் இதையெல்லாம் கழிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற லாப வரம்பு, அதுவும் சுமார் 6% முதல் 8% ரேஞ்சில் ஸ்டேபிளான்ஸ் இருக்கு. இதுவும் ஒரு ஹெல்த்தியான சைன் தான். கடன் பத்தி சொன்னீங்க. கம்பெனியோட கடன் நிலைமை எப்படி இருக்கு? அதை குறைக்க என்ன பண்றாங்க? கடன் குறைக்கிறதுல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்துறாங்க. இது அவங்களோட முக்கியமான ஸ்ட்ராட்டஜி. குறிப்பா இந்த பிரான்சைஸ் மாடலை போடுறதுனால கம்பெனிக்கு பெரிய முதலீடு தேவைப்படுறது இல்ல. ஆமா, அது ஒரு பாயிண்ட். அதனால அதுல மிச்சமாகிற பணத்தை வச்சு அவங்க தங்கம் வாங்க எடுத்த கடன்கள் இருக்குல்ல, கோல்டு மெட்டல் லோன், அதையெல்லாம் அடைக்க பார்க்கறாங்க. இது வந்து ரொம்ப ஸ்மார்ட்டான மூவ். அசெட்ஸ் அதிகமா சேர்க்காமலேயே வளர இது ஹெல்ப் பண்ணுது. சரி, இந்த ரிட்டர்ன் ரேஷியோஸ் எப்படி இருக்கு? அதாவது அவங்க போடுற காசுக்கு எவ்வளவு லாபம் பார்க்கறாங்க? ROC, ROE இதெல்லாம் அந்த ரேஷியோஸும் நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டு வருது. ROC அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, அது 15.0% இருக்கு. ROE அதாவது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, அது 16.0% நலமன் இருக்கு. இந்த நம்பர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, கம்பெனி அவங்க கிட்ட இருக்கிற மூலதனத்தை எவ்வளவு எஃபிஷியன்டான யூஸ் பண்ணி லாபம் எடுக்கிறாங்கன்னு காட்டுது. இந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு வர்றது ரொம்ப காட்பொலி பாசிட்டிவான விஷயம். நிதிநிலை நல்லா இருக்குன்னு தெரியுது. ஆனா ஸ்டாக் மார்க்கெட்ல இந்த ஷேரோட வேல்யூவேஷன் அது எப்படி இருக்கு? கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே. ஆமா, இது நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். பங்கோட PE ratio அதாவது பிரைஸ் டு எர்னிங்ஸ் ரேஷியோ, அது வந்து சுமார் 65.7 மட்டும் இருக்கு. 65.7.
ஆமா, இது அவங்களோட மெயின் காம்படிட்டர் டைட்டன் இருக்காங்கல்ல, அவங்களோட பிஇ 89.5 விட கம்மி தான். ஆனாலும் பொதுவா இந்த இண்டஸ்ட்ரி ஆவரேஜை விட இது ரொம்ப அதிகமாட்டு. நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்ப்போம். அதே மாதிரி Don price to book value, அதாவது கம்பெனியோட சொத்து மதிப்பை விட பங்கோட விலை எவ்வளவு மடங்கு அதிகம்னு பார்த்தா அதுவும் சுமார் 11 மடங்கு இருக்கு. அப்போ இதோட அர்த்தம் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபியூச்சர்ல பயங்கரமான வளர்ச்சியை எதிர்பார்க்கறாங்கன்னு எடுத்துக்கலாமா? கரெக்ட், சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ஹை வேல்யூவேஷன் என்ன காட்டுதுன்னா, Kalyan Jewellers ஃபியூச்சர்ல ரொம்ப வேகமா வளரும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்கனவே இந்த ஷேர் பிரைஸ்ல இருக்கு. ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டிய பிரஷர் கம்பெனிக்கு இருக்கு. இவ்வளவு அதிக வேல்யூவேஷன் இருந்தாலும் பெரிய இன்வெஸ்டர்ஸ், குறிப்பா இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களா? காட்டுறாங்க. நல்ல சப்போர்ட் இருக்கு. ஜூலை 2025 நிலவரப்படி எஃப்ஐஸ், அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அவங்க கிட்ட சுமார் 16.89% ஷேர் இருக்கு. நம்ம ஊர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் மாதிரி டிஐஸ் கிட்ட சுமார் 13.55% இருக்கு. ஓஹோ! முக்கியமா ரீசெண்ட் குவார்டர்ஸ்ல எஃப்ஐஸ் ஓட முதலீடு உள்ள வந்திருக்கு, இன்ஃப்ளோ. இது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸோட நம்பிக்கையை காட்டுது. இது கூடவே ப்ரொமோட்டர்ஸ் 60%க்கு மேல ஷேர் வச்சிருக்கிறது. அதாவது ஸ்கின் இன் தி கேம்னு சொல்லுவாங்க. அதாவது கம்பெனியோட நல்லது கெட்டதுல அவங்களுக்கும் நேரடி பங்கு இருக்கிறது. ஒரு பெரிய பாசிட்டிவ். அது மட்டும் இல்லாம சமீபத்துல கம்பெனிக்குள்ள இருக்கிறவங்களே ஷேர்ஸ் வாங்கியிருக்காங்க, இன்சைடர் பையிங். இதுவும் அவங்களோட நம்பிக்கையை காட்டுது. ஓகே, இது வரைக்கும் கம்பெனியோட இப்போதைய நிலவரம் பார்த்தோம். இனி ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன? இங்க தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஃபியூச்சர் பிளான்ஸோட ஹார்ட்டே அவங்களோட பிரான்சைஸ் மாடல் தான். குறிப்பா ஓகோன்னு சொல்றாங்க, பிரான்சைஸ் ஓன்டு கம்பெனி ஆபரேட்டட். ஃபோகோவா? அது எப்படின்னா, அதாவது இக்கடையோட ஓனர் வந்து பிரான்சைசியா இருப்பாரு. ஆனா இத்துக்கடைய கல்யாண் கம்பெனி ஆபரேட் பண்ணும். இந்த மாடல்ல தான் ரொம்ப அக்ரஸிவா எக்ஸ்பாண்ட் பண்ண பிளான் பண்றாங்க. இது ஒரு அசெட் லைட் மாடல். அசெட் லைட்னா அதனால என்ன நன்மை? நல்ல கேள்வி. அசெட் லைட்னா கம்பெனி வந்து புதுசா கடை திறக்க அவங்களான சொந்த காசை அதிகமா போட தேவையில்லை. பிரான்சைசி இன்வெஸ்ட் பண்ணிடுவாரு. இதனால என்ன ஆகும்னா, கல்யாண் வந்து கம்மியான செலவுல ரொம்ப வேகமா நிறைய கடைகளை திறக்க முடியும். குறிப்பா சவுத் இந்தியாவுக்கு வெளியில. நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்ப்போம். ஓஹோ, அது நல்ல ஐடியாவா இருக்கே. ஆமாம், இதுல மிச்சமாகிற பணத்தை வச்சு கடனையும் குறைக்கலாம். ஃபைனான்சியல் இயர் 26 மட்டும் 170 புது ஸ்டோர் திறக்க டார்கெட் வச்சிருக்காங்க. இதுல 90 கல்யாண் ஷோரூம், 80 கேண்டர் ஸ்டோர். கேண்டர்னு சொன்னீங்களே, அது என்ன? டிஜிட்டல் பக்கம் எப்படி பண்றாங்க? கேண்டர் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸோட ஆன்லைன் பிராண்ட். ஆன்லைன்ல நகை விற்கிறதுக்காக இவங்க வாங்கின கம்பெனி. அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மை இன்னும் பெருசாக்க பிளான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷன் இருக்காங்கல்ல, மில்லினியல்ஸ், ஜென் இசட், அவங்கள டார்கெட் பண்ணி லைட் வெயிட் நகைகள், ஸ்டைலிஷான ஸ்டட்டட் நகைகள், கொஞ்சம் அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கிற நகைகள் மேல அதிகமா கவனம் செலுத்துறாங்க. இதுக்காக புது டெக்னாலஜி ஏதாவது யூஸ் பண்றாங்களா? ஏஐ, 3D printing பத்திலாம் சொன்னீங்க. ஆமா, கஸ்டமர் டேட்டாவை அனலைஸ் பண்ண ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ யூஸ் பண்றாங்க. யாருக்கு என்ன பிடிக்கும், என்ன மாதிரி டிசைன் ட்ரெண்டிங்ல இருக்குன்னு புரிஞ்சுக்க இது உதவுது. அதுக்கேற்ற மாதிரி பர்சனலைஸ்டு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்க முடியுது. புது டிசைன் உருவாக்குறதுக்கும் ஏஐ ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் 3D printing technology வச்சு புது டிசைனோட புரோட்டோடைப்ஸை ரொம்ப சீக்கிரமா ரெடி பண்ண முடியுது. இது டிசைன் ப்ராசஸையே வேகமாக்குது. மேனேஜ்மெண்ட் சைடுல இருந்து வர்ற கமெண்ட்ஸ், இன்டர்வியூஸ்லாம் எப்படி இருக்கு? அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்க? மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து வர்ற மெசேஜ் எல்லாம் ரொம்ப பாசிட்டிவா, நம்பிக்கையாலும் இருக்கு. அவங்க திரும்ப திரும்ப இந்த பிரான்சைஸ் மாடலோட சக்சஸ் பத்தியும் அது எப்படி வேகமா வளரவும் கடனை குறைக்கவும் உதவும்னு சொல்றாங்க. அக்ரஸிவா வளரணும், அதே சமயம் ஃபைனான்சியலா ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிற பேலன்ஸ்ல ரொம்ப கவனமா இருக்கிற மாதிரி தெரியுது. இத்தனை வருஷமா மார்க்கெட்ல நின்னு வளர்றதுக்கு Kalyan Jewellers கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் பலம் என்ன? அவங்களோட மோட்ஸ் என்னென்ன? நிறைய இருக்கு. ஒன்னு, பல வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்கின ஒரு ஸ்ட்ராங்கான brand name and brand power. National லெவல்ல, ரீஜனல் லெவல்ல பெரிய ஆக்டர்ஸை வச்சு விளம்பரம் பண்ணி இதை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்காங்க. ஆமா, அமிதாப் பச்சன்லாம் இருந்தாங்கல்ல, கரெக்ட். நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது, இந்தியா பூரா வெளிநாடுகளிலேயும் பரவி இருக்கிற ஒரு 400க்கும் மேலான showroom network and physical presence. இது ஒரு பெரிய பலம். புதுசா வர்றவங்க டக்குன்னு இவ்வளவு பெரிய நெட்வொர்க்கை உருவாக்க முடியாது. மூணாவது, ஹால்மார்க் போட்ட தரமான நகைகள் தான் விற்பாங்க. விலையும் வெளிப்படையா இருக்கும் என்கிற நம்பிக்கை, ட்ரஸ்ட் அண்ட் டிரான்ஸ்பரன்சி. இது கஸ்டமர்ஸ் கிட்ட ஒரு லாயல்ட்டியை உருவாக்கி இருக்கு. நாலாவதா, இந்த பிரான்சைஸ் நெட்வொர்க் வளர வளர அது ஒரு பாசிட்டிவ் நெட்வொர்க் எஃபெக்டை வந்து உருவாக்குது. அதிக கடை இருந்தா பிராண்ட் இன்னும் ஃபேமஸ் ஆகும், இன்னும் அதிக கஸ்டமர்ஸ் வருவாங்க. கடைசியா லிண்டி எஃபெக்ட்னு ஒன்னு சொல்லுவாங்க. லிண்டி எஃபெக்டா? அது என்ன? சிம்பிளா சொன்னா, ஒரு விஷயம் எவ்வளவு காலம் நீடிக்குதோ அந்த அளவுக்கு அது இன்னும் கொஞ்ச காலம் நீடிக்கும்னு எதிர்பார்க்கலாம். 1993ல இருந்து இருக்கிறதுனால கல்யாண் வந்து ஒரு பாப்ப நிலையான நம்பகமான பிராண்டுன்னு மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கு. இவ்வளவு பலம் இருந்தாலும் ரிஸ்க்கும் கண்டிப்பா இருக்கும். இன்வெஸ்டர்ஸ் எதையெல்லாம் முக்கியமா பார்க்கணும்? முதல் ரிஸ்க் ரொம்ப முக்கியமானது, அந்த தங்க விலை ஏற்ற இறக்கம், ஹை கமாடிட்டி பிரைஸ் சென்சிட்டிவிட்டி. தங்க விலை திடீர்னு பயங்கரமா ஏறிட்டா மக்கள் தங்கம் வாங்குறத குறைச்சிக்கலாம். இது சேல்ஸையும் பாதிக்கும், ப்ராஃபிட் மார்ஜினையும் பாதிக்கும். இதை சமாளிக்க அவங்க ஹெட்ஜிங் மாதிரி சில டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்க. அதாவது தங்க விலையை முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது. ஆனா இது எப்பவுமே 100% வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. சரி, வேற என்ன ரிஸ்க்? ரெண்டாவது, நாம ஏற்கனவே பேசின மாதிரி என்ன கடுமையான போட்டி, இந்த இன்டென்ஸ் காம்படிஷன். பெரிய கம்பெனிங்க, சின்ன கடைகள்னு எல்லா பக்கமும் போட்டி இருக்கு. மூணாவது, டிமாண்ட் வந்து சீசனுக்கு ஏத்த மாதிரி மாறும், சைக்கிளிக்கல் டிமாண்ட். கல்யாண சீசன், ஃபெஸ்டிவல் டைம்ல சேல்ஸ் அதிகமா இருக்கும், மற்ற டைம்ல கம்மியா இருக்கும். ஒரு வருஷம் சீசன் சரியா போகலைனாலோ இல்ல பொருளாதாரம் டல்லா இருந்தாலும் சேல்ஸ் அடி வாங்கும். நாலாவது, அரசாங்கத்தோட ரூல்ஸ் மாறலாம், regulatory risk. Import tax, hallmarking rules, ஜிஎஸ்டின்னு ஏதாவது மாத்துனாங்கன்னா அதுவும் லாபத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. கடைசியா நாம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணின ஹை வேல்யூவேஷன். கம்பெனி பயங்கரமா வளரும்னு மார்க்கெட் எதிர்பார்க்குது. அந்த எதிர்பார்ப்பை மீட் பண்ணலன்னா ஷேர் பிரைஸ்ல கரெக்ஷன் வரலாம். மூலப்பொருள் பத்தி பேசினோம். தங்கம் இல்லாம வேற எதையாவது ரொம்ப சார்ந்து இருக்காங்களா? சீனா மேல ஏதாவது டிபெண்டன்சி இருக்கா?
நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்ப்போம். இது கண்டிப்பா ஒரு கமாடிட்டி இன்டென்சிவ் பிசினஸ் தான். தங்கம் தான் மெயின். அது பெரும்பாலும் நம்ம ஒரு புல்லியன் பேங்க்ஸ் மூலமா தான் வாங்குறாங்க. அதனால தங்கத்துக்கு சீனாவை பெருசா நம்பி இல்லை. ஆனா டைமண்ட்ஸ், மத்த விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து தான் இறக்குமதி பண்றாங்க. சரி, பொதுவா இன்வெஸ்டர்ஸ் மிஸ் பண்ணக்கூடிய இல்ல சரியா கணிக்காத ஏதாவது ஒரு விஷயம் கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல இருக்கா? ஒரு அண்டர் அப்ரிஷியேட்டட் ஆஸ்பெக்ட் மாதிரி இருக்கலாம். இந்த பிரான்சைஸ் எக்ஸ்பான்ஷன் மாடல் இருக்குல்ல, அதோட உண்மையான பொட்டன்ஷியலையும் அது எந்த அளவுக்கு ஸ்கேலபிளா இருக்குங்கிறதையும் மார்க்கெட் இன்னும் முழுசா புரிஞ்சிக்காம இருக்கலாம்னு தோணுது. குறிப்பா சவுத் இந்தியாவுக்கு வெளியில பெரிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இல்லாம ரொம்ப எந்த வேகமா வளரப்ப இந்த மாடல் உதவுது. இந்த ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்டோட முழு பலனும் இன்னும் தெரிய ஆரம்பிக்கலன்னு சொல்லலாம். இது ஒரு அண்டர் எஸ்டிமேட்டட் பாயிண்டா இருக்கலாம். கேண்டர் பத்தி சொன்னீங்களே, அதை ஒரு மறைஞ்சிருக்கிற சொத்து, ஒரு ஹிடன் அசெட்னு நினைக்கலாமா? ஆமா, அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆன்லைன் ஜுவல்லரி மார்க்கெட் நல்லா வளர்ந்துட்டு வருது. கேண்டர் தான் அதுல கல்யாணோட முக்கியமான பிளேயர். ஃபியூச்சர்ல இது நல்லா வளர்ந்து கம்பெனிக்கு ஒரு பெரிய வேல்யூவை கொடுக்கலாம். டெக்னாலஜி யூசேஜ் பத்தி பேசும்போது பிளாக் செயின் பத்தியும் சொன்னீங்க. அது எதுக்கு? ஹை வேல்யூ நகைகள், குறிப்பா டைமண்ட்ஸ் மாதிரி வாங்குறப்போ அதோட உண்மைத்தன்மை, அது எங்கிருந்து வந்துச்சுங்கிற ட்ரேசபிலிட்டி, இதையெல்லாம் உறுதிப்படுத்த பிளாக் செயின் டெக்னாலஜியை யூஸ் பண்றது பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா? ஆமாம், இது நானோட கஸ்டமர் நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தும். மொத்தத்துல அவங்க டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ரெடியா இருக்காங்கன்னு இது காட்டுது. கடைசியா டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் இப்போதைக்கு என்ன சொல்லுது? அக்டோபர் 2025 நிலவரப்படி, அக்டோபர் 2025 நிலவரப்படி பார்த்தோம்னா சில முக்கியமான இண்டிகேட்டர்ஸ் சொல்றேன். மாசம் மாசம் பார்க்கிற RSI இருக்குல்ல, அது ஸ்டாக்கோட மொமெண்டத்தை காட்டும். அது சுமார் 61.80ல இருக்கு, 61.80. அப்போ இது வந்து நல்ல பையிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு காட்டுது. ஆனா ஸ்டாக் இன்னும் ஓவர் பாட் ஜோனுக்கு போகல. வீக்லி MACD மாதிரி இண்டிகேட்டர்ஸும் ரீசெண்ட் மந்த்ஸ்ல பாசிட்டிவ் ட்ரெண்ட் தான் காட்டுது. ரொம்ப முக்கியமா டெலிவரி பர்சன்டேஜ், அதாவது வாங்கின ஷேர்ஸ்ல எவ்வளவு ஷேர்ஸ் அன்னைக்கே விற்காம ஹோல்டு பண்றாங்கன்னு பார்க்கிறது. நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்ப்போம். அது பெரும்பாலும் 80% மேல இருக்கு. இது என்ன காட்டுதுன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்டாக் மேல ஒரு லாங் டேர்ம் நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு காட்டுது. ஆஹா, இவ்வளவு நேரம் பேசினதெல்லாம் வச்சு பார்த்தா Kalyan Jewellers வந்து ஒரு ஸ்ட்ராங் பிராண்ட், பெரிய கடை நெட்வொர்க், குறிப்பா மிடில் ஈஸ்ட்லயும் இந்தியாலையும், அப்புறம் நல்ல ஃபியூச்சர் எக்ஸ்பான்ஷன் பிளான்ஸ் வச்சிருக்கிற ஒரு முக்கியமான ஜுவல்லரி ரீடைலர். முக்கியமா அவங்களோட அந்த பிரான்சைஸ் மாடல் FOCO, அதுதான் ஃபியூச்சர் குரோத்தோட கீ மாதிரி தெரியுது. அதே நேரம் தங்க விலை மாற்றம், பயங்கரமான போட்டி, இப்போ இருக்கிற ஹை வேல்யூவேஷன் மாதிரி பெரிய சவால்களும் இருக்கு. ஆனா ப்ரொமோட்டர்ஸ் வந்து ரொம்ப இன்வால்வ்டு, மெஜாரிட்டி ஷேர் வச்சிருக்குது, பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் சப்போர்ட் பண்றது, கடனை கம்மி பண்றதுல கவனமா இருக்கிறது கண்டிப்பா பாசிட்டிவான விஷயங்கள். சரி, இந்த டீப்பான பார்வைக்கு அப்புறம் நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. கல்யாண் ஜுவல்லர்ஸோட இந்த இலட்சியமான பிரான்சைஸ் பிளான் பாண்டு, இந்த ஃபோகோ மாடல் அவங்க நினைச்ச மாதிரி சக்சஸ்ஃபுல்லா போச்சுன்னா அது கம்பெனியோட ஃபைனான்சியல்ஸை மாத்தி இன்னும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கலாம். ஆனா இந்த அசெட் லைட் மாடல்ல வேகமா வளரும்போது கல்யாண்ங்கிற அந்த பிராண்டோட யூனிக்கான கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸையும் ஜுவல்லரியோட குவாலிட்டி கண்ட்ரோலையும் அதே ஹை லெவல்ல லாங் டேர்ம்ல அப்படி எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கங்கிறது ஒரு முக்கியமான சவால் இல்லையா? இதை பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.